முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இந்த வீடியோ நிறைய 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 அப்டேட்ஸ் இருக்குது. எல்லாமே வேகமாக சொன்னால் மட்டும்தான் நம்மளால் சீக்கிரம் முடிக்க முடியும். நிறைய பேர்த்தோட வாய்ஸ் மெசேஜ் இருக்குது. எல்லா விதமான எமோஷன், எல்லா விதமான மிராக்களும் கலந்து வந்து இந்த வீடியோ இருக்கும். எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ முடியும் அவ்வளோ சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம யூஷுவல் அப்டேட்டில் ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோ பதிவுகள் மட்டும் இல்லாமல் நிறைய புண்ணிய காரியங்களையும் ஒன்றா இணைஞ்சு நாங்கள் செயல்பட்டு வரோம். நீங்களும் அதில் கலந்துக்கோங்க. எந்த வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சேனல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு லைக் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. சிவன் கோயில் வேலை வந்து ரொம்ப வேகமாக நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ அழகாக உருமாறிட்டுருக்கு அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது உங்களால் வந்து நடந்துகிட்ருக்கும் ஒரு வேலை. அது வந்து நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் இது. நீங்கள் தாராளமாக கொடுத்த அந்த நன்கொடையிலும் சரி, நீங்கள் திருப்புகழ் புக்கு வாங்கின அந்த மணியிலேருந்து தான் இந்த கோயில் வந்து நம்ம கோயில் வேலை பண்ணுறதுக்காக நம்மளால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய கோயில் கட்டுறதுல நம்ம பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உங்கள் நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த வேலை வந்து நடந்துட்டுருக்கு. அடுத்தது சூப்பரான ஒரு ஹாப்பி நியூஸ் ஒன்று என்னென்னா, நம்ம விஜயகுமார் சார் காரைக்குடியில் அக்டோபர் 5ஆம் தேதி ஒரு velmaaral பூஜை பண்ணார். நீங்கள் மோஸ்ட்லி யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அந்த பூஜையில் அவர் 3 பேர் விஐபிஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பு செய்கிறதுக்காக அவர் என்ன தெரியுங்களா கிஃப்ட் கொடுத்துருக்காரு? நம்மளுடைய திருப்புகழ் புக்கு தான் கொடுத்துருக்காரு. யார் யாருக்கு தெரியுமா போயிருக்கு, அந்த அந்த எந்த கைகளுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே வந்து இந்த புக்கோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். முருகப்பெருமானோட செயல் தான், இதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. கோவை கமலாமா, அதே மாதிரி Indian supreme court judge, former judge, அவங்க வந்து சொக்கலிங்கம் ஐயா அவங்களுக்கு பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள். இவர் வந்து தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் பண்ணாத கோயிலே இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இவங்க திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், வடபழனி இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்களில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண கைக்கு நம்ம திருப்புகழ் புக்கு போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய உத்தரவும் விருப்பம் இல்லாமல் வந்து விஜயகுமார் சாரும் வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ ஏன் விஜயகுமார் சார் கைக்கு போச்சு அப்படிங்கிறது சர்ப்ரைஸ். உங்களுக்கு ஒரு வாரம் 2 வாரம் கழித்து சொல்கிறேன் ஒரு விஷயம். இப்போது இந்த 2 வாரமாக பார்த்தீங்கன்னா நிறைய திருப்புகழ் புக் பற்றியே நான் பேசியிருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் வந்து இதை பற்றியே நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம், போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. ஸோ இந்த கேப்பில் நம்ம முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இன்னொரு சகோதரி, அவங்க எங்களோட காண்டாக்டில் தான் இருக்காங்க. அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. முருகன் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட கனவுல போய் என்னோட உருவத்தில் புக்கை விற்று கொடு, புக்கை விற்று கொடுன்னு 2 தடவை சொல்லியிருக்காரு. அவங்க உணர்ந்துட்டாங்க அது முருகப்பெருமான் தான், நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துட்டாங்க. அது எனக்கும் தெரிஞ்சிருச்சு.
இப்போ அவங்க வந்து மண்டைய உடைச்சிட்டு இருக்காங்க. <laughs> எப்படி புக்கை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் எல்லா வழியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் இவர் செய்கிறாரு. ஸோ 2 வாரம் நான் வந்து இங்கே கொஞ்சம் அப்படியே சைலண்ட் ஆக அந்த பக்கம் வந்து அவர் வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால் அவருடைய லீலைகளை வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ 2-3 பார்ட்டாக வரும். ஆக்சுவலி அது சொல்கிறதுக்கு அளவே இல்லாமல் பெரிய பெரிய விஷயங்கள் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த பார்ட்டில் இப்போ என்னென்ன மிராக்கிள்ஸ் வருதுன்னு அடுத்தடுத்து பாருங்கள். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், எனக்கு நானும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து புக் வாங்கியிருக்கேங்க. கண்டிப்பாக நானும் தான் புக் வாங்கியிருக்கேனே, இது வந்து எனக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து யாருமே நினச்சிடாதீங்க. திருப்புகழ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு தடுப்பூசி வேக்சின் போடுற மாதிரி நீங்கள் ஒரு திருப்புகழ் சும்மா நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே உங்கள் லைஃப்பில் எப்போ வேணுமோ அப்போ வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அது உங்களுக்கே தெரியாது. இது வந்து நான் என்னோடய அனுபவபூர்வமாக நடந்த உண்மை. ஸோ இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற சம்பவமெல்லாம் நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து உண்மையாக சொல்கிறேன், கண்மூடித்தனமாக நீங்கள் நம்புவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறது சாதாரணமாக ஒரு புக்கு கிடையாது, அதில் வந்து முருகப்பெருமான் இருக்காரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புவீங்க. நம்புங்க. நம்பும்போது அது உண்மையாகும். இதில் வந்து எனக்கு எந்த ஒரு சொல்கிறதுக்கு எந்த ஒரு தயக்கமே கிடையாது. இது நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பலாம். ஓகேவா? அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ வாங்க அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ இதில் வந்து என்னோடய வாய்ஸும் நம்ம ஆர்எஸ்எம் மெம்பர்ஸோட வாய்ஸும் கலந்து கலந்து வரும். நான் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோடில் வந்து ஓட்டுறேன். ஸோ நமக்கு டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க வந்து எப்படி புக் ஆர்டர் பண்ணணும்னு கமெண்ட்டில் இன்னுமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, ரம்யா சகோதரியோட நம்பர். இவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ண வேணாம், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய மெசேஜஸ் எப்போவுமே வந்து க்யூவில் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க.
ஹலோ அனிதாம்மா, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம்மா. நீங்க திருப்புகழ் அனுப்புனீங்களா? அதுல வந்து நீங்க திருநீர் வாசனை வருது, திருநீர் இருக்குதுன்னு சொன்னீங்களா? நானும் திருப்புகழ் எனக்கு அனுப்பி 4 நாள்ல நான் படுத்துன்னு பக்கத்துல ஒரு சேர் இருக்கும், அது மேல ஒரு திருப்புகழ் புக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருந்தேன். அப்புறமா சென்டர்ல எழுந்தாக்கா ஒரே விபூதி வாசனை, எங்க வாசனை வருது தெரியலையே, சரி விபூதி வாசனை வருது என்னன்னு தெரியல சொல்லிட்டு நானும் படுத்துட்டேன். ஆனா நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த திருப்புகழ் ரொம்ப அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு, திருப்புகழ் விபூதி இருந்துச்சு, சில பேருக்கு திருப்புகழ் விபூதி வாசனை வருதுன்னு. அது எனக்கு அது நீங்க சொல்றதுக்கு முன்னாலேயே எனக்கு அது காமிச்சிச்சு. அப்பதான் எனக்கு உணர்ந்தேன் நான், ஓஹோ நம்ம அந்த பக்கத்துல சேர் வச்சிருந்தோம் இல்லையா, அதுல திருப்புகழ் புக் இருந்துச்சு இல்லையா, அங்கதான் திருப்புகழ் மகிமை தான் நமக்கு நீர் வாசனை வந்துக்குது உணர்ந்தமா. நீங்க தேடி தேடி கொடுத்துருக்கிறது உங்க வேலையெல்லாம் விட்டு இது ஒரு புக்கு பண்ணிக்கிறது பெரிய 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 பொக்கிஷம்மா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி அம்மா. உன்னை வார்த்தை உனக்கு ஏன்னா எங்களுக்கு வார்த்தையே இல்லை அம்மா. ஒருத்தரும் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அம்மா. ரொம்ப நன்றிம்மா.
அடுத்தது ஒரு சகோதரி, அவங்களுக்கு 6 மாசமாக தொடையில் வந்து ஒரு கட்டி இருந்திருக்கு. velmaaral படிச்சிருக்காங்க, குன்றும் துளைத்து வேல் ஒன்றே துணை அது படிச்சிருக்காங்க. அது வளரலையே தவிர அது வந்து கரையிற மாதிரி தெரியல.
அது இப்போ திருப்புகழ் புக் வந்ததுக்கப்புறம் ஒரே வாரத்தில் அது கரைஞ்சிருக்கு. அவங்களோட வாய்ஸ் கேளுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
கட்டி ஏப்ரல் மாசத்துல இருந்தே இருந்ததுமா. ஏப்ரல் மாசத்துல தான் பார்த்தேன். நல்ல ஒரு ரப்பர் அளவு நீட்டா இருந்தது. இப்படி கட்டி இருக்க, இது என்ன கட்டியா இருக்கும்னு பயந்துட்டு டாக்டர்கிட்ட காட்டினப்ப இது ஒண்ணும் இல்ல, வருஷம் பூரா இருந்தா கூட இது ஒண்ணும் கிடையாதுமா, ஒண்ணும் பயம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு வந்து அது ஒரு பயம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏப்ரல் மாசத்துல தொடங்கி இந்த செப்டம்பர் வரைக்கும் பார்த்தாவே 6 மாசமா இருக்கு. 6 மாசமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் velmaaral படிப்பேன். velmaaral படிச்சுட்டு இருக்கும்போதும் அது கரைய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து எங்க திருப்புகழ் படிச்சு ஒரு வாரத்துல நான் வேற எந்த இடத்துலயாவது போயிருக்குமான்னு கூட நான் சந்தேகம் அப்படிப்பட்டேன். ஆனா கரெக்டா கரைஞ்சி அந்த கோடு மட்டும்தான் இருந்துச்சு. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம், துயரம், இப்ப ஃபேமிலியில மன கஷ்டம் எவ்வளவோ இருந்தது. அவ்வளவு கஷ்டத்துக்கும் இந்த திருப்புகழ் படிக்கும் பொழுது ஒன்னொன்னா எனக்கு 3 நிகழ்ச்சி நடந்துருச்சு. ஒன்னொன்னா எனக்கு நடந்தது. அழுத நான் என்ன பண்ணுவேன் முருகா, இவ்வளவு கஷ்டம், நான் பணத்துக்கு என்ன பண்ணுவேன், ஒவ்வொன்றையும் நினைச்சு அழும் போதெல்லாம் அதுக்கு உரிய பலனை கொடுத்தாரு. கண்கூடா அவ்வளோ வந்து சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு, திருப்தி கொடுத்திருக்காரு. எப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வரும், இப்ப பாசிட்டிவ் தாட்ஸா நான் இருக்கேன், நீ கவலைப்படுன்ற அந்த எண்ணத்தை கொடுத்திருக்கிறாரு முருகர்.
அடுத்தது பாருங்க, ஒரு க்யூட்டான ஒரு மெசேஜ் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு.
ஓம் முருகா போற்றி. அனிதா ஆண்டி, இந்த அந்த உத்த துத்தனாலாம் நான் அதை அந்த மதியால் வித்தான் நாளை படித்தோன்னு அம்மா வந்து சொல்லி தந்தோடனே நான் எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆயிட்டேன். Thank you Anitha aunty. ஹிந்திலையும் தமிழ்லையும் நான் ஃபுல் மார்க் ஆண்டி. இந்த இங்கிலீஷ்லேயும் மேத்ஸ்லேயும் இன்னும் நல்லா மாத்துறான். இந்த திருப்புரை படிச்சதுனால நான் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தேன். Thank you aunty.
ஹாய்க்கா, இந்த புக்கு வாங்கி ஒரு 4 நாள் ஆகுது எனக்கு கொரியரில் வந்து. நான் வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணேன் புக்கை. புக்கை ஓப்பன் பண்ணோடனே விபூதி ஸ்மெல்லு ஹெவியாக வந்துச்சு எனக்கு. எனக்கு என்னடா வீடியோவில் கேட்ட மாதிரி நமக்கும் நடந்ததே, இது எல்லாருக்குமே நடக்குதா இல்லை எப்படி என்ன, எனக்கு ஒன்றுமே புரியலை சீரியஸாக. Thanks for the book.
அடுத்தது ஒரு சகோதரிக்கு ஒரு கனவு வந்திருக்கு. பெரிய கனவாக வந்திருக்கு. அதில் நிறைய வந்து 100 100 100ங்கிறது மட்டும் அழுத்தமாக பதிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க 100வது பக்கத்தில் என்ன திருப்புகழ் இருக்குன்னு அப்போ PDF தான் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்த்துருக்காங்க.
இல்லை நான் இது புரின்னு சொல்லிட்டு நான் 100 100ங்கிறது மட்டும் எனக்கு அழுத்தி அழுத்தி தெரிஞ்சது சிஸ்டர். அப்ப நான் என்ன செஞ்சேனாக்கா, காலையில எழுந்திரிச்சு உடனே என்ன செஞ்சேன், உங்க PDF எடுத்தேன். 100வது திருப்புகழ் எதுன்னு பார்த்தேன். அது வேற ஒரு திருப்புகழா இருந்தது. சரி, 100வது பக்கத்துல என்ன திருப்புகழ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னால ஆச்சரியம் தாங்கவே முடியல. இதெல்லாம் நடந்து ரொம்ப நாள் ஆகுது. இப்ப ரீசனபிளா கோபுரம், மயில், அந்த 3 வரி கவிதை இதுக்கெல்லாம் வந்து ரிலேட்டிவ் வரும்பொழுது உங்களுக்கு வந்து அவர் வந்து தண்டேனி வேண்டிய திருப்புகழ்ல தான் அதுக்கான மேஜிக்கே வச்சிருக்காரு. அந்த 100வது பக்கத்துல தண்டேனி வேண்டியது அப்படின்னா ஷாக் தாங்க முடியல. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நீங்க ஆனா முருகன் ஆடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இது முருகனுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி அது டெய்லி டெய்லி நான் பாட ஆரம்பிச்சேன். என்னோட உயிரோட அது கலந்த மாதிரி இருந்தது. இப்ப ரீசெண்டா 3 நாளைக்கு முன்னாடி 8 அன்னைக்கு நான் வயலூர் போனேன்க்கா. வயலூர் போயிட்டு நான் வந்து உற்சவர் முன்னாடி velmaaral படிச்சுட்டு இருந்தேன். கூட்டம்லாம் அப்படியே சட்டன் குறைஞ்சு நான் மூலவர் முன்னாடி போய் படிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நானும் மூலவர் முன்னாடி படிச்சேன். படிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து நான் அது முடிச்சுட்டு பாதி பாட்டுக்கு மூலவர்கிட்ட படிச்சுட்டு திருப்புகழ் படி பாட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பாட்டு வந்து நாங்க பாடிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு வந்து நான் தண்டேனி பாடும்போது மட்டும் கரண்ட் போயிட்டு 2 செகண்ட் கழிச்சு வந்துச்சுக்கா. நான் அதுக்குள்ள தண்டேனி பாடி முடிச்சிட்டேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னால அழுகை கண்ட்ரோலும் பண்ண முடியல. எனக்கு அப்படி ஒரு ஷாக்கிங்கா இருந்தது. அந்த தண்டேனி பாட்டு முருகனுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குக்கா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அங்க முருகன் இருக்காரு, அவர் அந்த பாட்டை கேட்டாரு அப்படிங்கறத எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி என்னோட கிராமத்துல எங்க கோயில்ல முருகன் கோயில் இருக்கு. அங்கேயும் நான் போயிட்டு இந்த 10 பாட்டுமே படிச்சேன். அப்ப தண்டையணை பாட்டு படிச்சுட்டு, முருகா எனக்கு பாட ராகம்லாம் தெரியல, நான் படிச்சுட்டேன், இதை நீ ஏத்துக்கிட்டேன்னா மயிலோட அகவலும் சேவலோட கூவலும் எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் கேட்ட அடுத்த செகண்ட் மயிலோட அகவல் கேட்டுச்சு, இன்னொன்னு கேட்கலையே அப்படின்னு நினைச்சேன். இந்த நினைச்ச அடுத்த செகண்டே சேவலோட கூவலும் கேட்டுச்சுக்கா. என்னால ஷாக்கிங் தாங்கவே முடியல. உங்களோட இந்த ஒரு பணிக்கும் உங்களோட இந்த பயணத்துக்கும் உங்களோட எல்லாத்துக்குமே உங்களுக்கு பின்னாடி முன்னாடி உங்களை நம்மள வழி நடத்துற எல்லா இடத்துலயுமே முருகன் இருக்காரு, கண்டிப்பா சந்தேகமே கிடையாது. உங்களோட எல்லாத்துக்குமே ஒரே பதில் தண்டேனி பாட்டு மட்டும் தான்க்கா. ஆனா நான் வந்து எனக்கு முருகா ஆடி காட்டுங்கன்னு கேட்கவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சதுல முருகா அதை நானும் செய்யறேன், என்னால் முடிஞ்சதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லி படிக்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லிருக்கேன், எனக்கு ஏதாவது மிராக்கல் பண்ண முருகா, நான் அதை அனிதா கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை இன்னைக்கு எனக்கு சொல்ல
இது மட்டும் இல்லாம தண்டையணி பத்தி போக போக இன்னொரு சம்பவம் நீங்க கேள்விப்படுவீங்க. அவர் எந்த வடிவுல வந்து நடனம் ஆடியிருக்காருன்னு சொல்லி இப்ப நீங்களே பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க.
அதே மாதிரி நான் திருச்செந்தூர்ல வாங்கின திருநீர் வாசனை எங்க வீட்டுக்குள்ள இந்த புக்கு வந்த அன்னைக்கு 2 நாள் அந்த வாசனை அப்படியே இருந்துச்சு. கம கம கமன்னு திருநீர் வாசனை. எனக்கு இந்த மிராக்கள் இன்னைக்கு நீங்க சொன்ன மிராக்கள் கேட்ட மேலதான் எனக்கு தோணுச்சு, ஓ இந்த புக்கு வந்தனாலதான் நம்மளுக்கு வீட்டுல வந்து திருநீர் வாசனை வந்துக்குது, அது நம்மளுக்கு தெரியாம போச்சுன்ட்டு எனக்கு இப்ப புரிஞ்சிச்சுன்னா. அந்த புக்கும் அந்த தீபமும் உங்களுக்கு அமைச்சிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு எனக்கு சொல்லுங்கம்மா. வாய்ஸ் ரெக்கார்டு ரொம்ப அருமை.
ஸோ இந்த விபூதி விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா, இன்னும் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. எனக்கு எங்கிட்ட இருந்த வாய்ஸ் நோட் மட்டும் இவ்வளோ தான். பட் நான் வந்து மெசேஜில் இன்னும் நிறைய பேர் வந்து இதை வந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அடுத்தது ஒரு சகோதரி புக்கு தானம் பண்ணுறதுனால வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சம்பவம் மட்டும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதாவது இப்போ நம்ம velmaaral படிக்கும்போது முருகர் வந்து எந்த கோயிலுக்கு வர சொல்லுவார், என்ன அது குறிகாட்டுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நிறையா நம்ம பேசியிருக்கோம். இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை வந்து பர்டிகுலராக ஒரு முருகர், ஒரு கோயில் முருகர் வந்து எங்களை கனவுல வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த கோயிலை ஃபுல்லாக காட்டி எங்களை வர வச்சாரு. அது காரணம் வந்து நாங்கள் புக்கு தானம் பண்ணதான் அப்படின்னு சொன்னாங்க. இதில் இவங்க இந்த சகோதரியோட கணவர் வந்து அப்போ தான் திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம புக்கையும் வாங்கி இவங்க மாதம் மாதம் 10 புக்காக வாங்கி தானம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு படியிலேருந்து இறங்கி போகிற மாதிரி ஒரு முருகன் கோயில் கனவுல வந்திருக்கு. அவங்க கணவருக்கு வந்திருக்கு. அந்த ரொம்ப படி இறங்க இறங்க போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே கிணறு இருக்குது, அங்கே மீன் இருக்குது. அந்த கிணத்துல இதெல்லாம் அவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் அங்கே முருகரும் இருக்காரு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு முருகர். இப்படி ஒரு கனவு வந்திருக்கு. சரி, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? என்கிட்ட கேட்டாங்க. கோயில் வந்தாலே நல்ல விஷயம், முருகர் வந்திருக்காரு, நல்ல விஷயம் கண்டிப்பா அப்படி எனக்கு அவ்வளோதான் எனக்கு தெரியுது. எனக்கு எந்த மாரி என் கோயில் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அவங்க விடல ஆக்சுவலா. கூகுள் பண்ணி அத கண்டுபிடிச்சுட்டாங்க. திருமயிலைக்கேணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில், ஒரு முருகர் கோயில். ஆயிரங்காலத்து பழைய கோயில் அது. பாண்டிய மன்னர் கட்டின கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா, இப்படி இறங்கி படியிலேருந்து இறங்கி உள்ள போற மாரி இருக்கும் அப்படின்னு கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சுட்டு அந்த கோயிலுக்கும் போயிருக்காங்க. அங்க போனா என்ன ஆச்சரியம்னா, அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்களா, "நான் இங்க இருந்தா இறங்கி வந்தேன். நான் இங்க தான் நின்னேன். இங்க இந்த கிணத்த நான் பார்த்தேன்" அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோயில் ஃபுல்லா அவரு லிட்டரலி முருகப்பெருமான் வந்து ரவுண்ட் அடிச்சு காட்டியிருக்காரு. ஏன்னா, அவரு ரொம்ப நாளா வந்து வந்து பழகுன கோயில் மாரி அவராவே கோயிலுக்கு எல்லா பக்கமும் போயிட்டுருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து திருப்புகழ் புக் நாங்க படிச்சது மட்டும் இல்லாம, தானம் பண்றது மிகப்பெரிய ஒரு ஒரு சேஞ்ச் எங்களுக்கு குடுத்தது அப்படிங்கிறாங்க. அந்த வாய்ஸ கேளுங்க. இதுக்கப்புறமா வந்து இன்னும் ஒரு 2 பெரிய மிராக்கிள் உங்களுக்கு வெயிட் பண்றதுக்கு இந்த வாய்ஸ்க்கு அப்புறம்.
சிஸ்டர், திரும்ப திரும்ப உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு பிஸியா இருக்கீங்கன்னு ப்ராமிஸா எனக்கு தெரியுது. ஏன்னா என்ன மாதிரி எத்தனை பேர் உங்களை இது பண்ணுவாங்க. மாசம் 10 புக்கு வாங்கி இது கொடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கே இவ்வளோ மனசுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் சால்வ் ஆகல. ஆனா புதுசா ஒரு முருகன் உள்ள வந்திருக்காருன்னு எனக்கும் அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள்ட்ட சொல்லு, முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேருக்குனாலும், ஒரு 10 பேருக்கு மட்டும்னாலும் புக்கு, திருப்புகழ் புக்கு, velmaaral புக்கு வாங்கி தானமா கொடுக்க சொல்லி எல்லாரையும் சொல்ல சொல்லு அவங்ககிட்ட, அந்த பாப்பாட்ட சொல்லு அப்படின்னாரு. உங்க வாய்ஸ் அவரும் கேட்டாரு. அதனால சொன்னாரு, அதை மட்டும் செய்ய சொல்லு. நம்ம திருப்புகழ் டெய்லி படிக்கிறோன்றதுக்காக நமக்கு முருகன் இவ்வளவு கனவுல இப்படி வந்து எனக்கு இது பண்ணல. நம்ம கையால எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் 10 பேருக்கு அந்த திருப்புகளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம், அதை கொடுக்குறோம், அதனாலதான் நமக்கு இது பண்ணிருக்காரு. எவ்வளவு வேதனை எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு முருகன் நமக்கு கனவுல வந்திருக்காரு, புது முருகன், அதுவும் அதுதான் எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்போ உங்க வாய்ஸ் கேட்டுட்டு சொன்னாரு, அந்த பாப்பாட்ட சொல்லு, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் தானமா வாங்கி, முடிஞ்ச வரைக்கும் தானமா வாங்கி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. நீங்க சொல்லுவீங்களே சிஸ்டர் ஞானதானம் பண்றதுன்னு, அது உண்மையிலேயே பயங்கர ஒரு சிஸ்டர். நான் முந்த நாள்ல ஒரு புக்கு கொடுக்குறேன், ஒரு பொண்ணு நர்ஸு, அந்த பொண்ணு அவ்வளோ அழுக, sashti விரதம் இருக்கிறேன், எனக்கு புக்கு கொடுத்துருக்காரு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக, அவ்வளோ அழுக, சந்தோஷத்துல அழுதுகிட்டே புக்கு வாங்குறான். அந்த மாதிரி தானமா கொடுக்கும்போது இந்த மாதிரி பாக்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசுக்கு. இருக்கிற பிரச்சனை எல்லாம் வேதனை எல்லாம் மறந்துருது சிஸ்டர். அதனால நீங்க கண்டிப்பா எங்க கனவை பத்தி நீங்க வீடியோ போடுங்க, வீடியோல சொல்லுங்க. அதுல கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் தானமா கொடுக்கணும். திருப்புகழ் படிக்கிறதும் திருப்புகழ் புக்கு தானமா கொடுக்கறதும் ரொம்ப நல்லா இருக்குன்னு நீங்க எங்க சார்பா நீங்க கண்டிப்பா வீடியோல சொல்லணும் சிஸ்டர். இது அவரும் சொன்னார், அந்த பாப்பாட்ட சொல்லு மகேஷ் அப்படின்ட்டு.
ஞானதானம் பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். சகோதரி ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க. அதே மாரி இதுக்கப்புறம் வர்ற அந்த மிராக்கிளும் பார்த்தீங்கன்னா, இந்த தானம் பண்ணதுனால நடந்த விஷயம் தான். ஸோ இது வந்து நீங்க புக்கு வாங்கி குடுக்குறதுனால நீங்க படிக்கிறீங்க, முருகப்பெருமான் வீட்டுக்கு வராரு, மத்தவங்களுக்கு வந்து ஞானதானம் பண்றீங்க, உங்க வம்சத்துக்கே புண்ணியம் சேருங்கிறது மட்டும் இல்லாம, கோயில் திருப்பணி, மத்த புண்ணிய காரியங்கள் இதுக்கப்புறம் நம்ம செய்ய போற எல்லா விஷயத்துலயும் வந்து நீங்க உங்களுக்கே தெரியாம பங்கெடுக்கு. அதனால தான் எனக்கு இந்த திருப்புகழ் புக்கு விஷயம் மட்டும் ஒரு புக்கு விக்கிற மாரி எனக்கு அது தோன்றதே கிடையாது. இது ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாருமே சேர்ந்து நெறைய நல்ல விஷயங்கள் பண்ற ஃபீலிங் மட்டும் தான் எனக்கு இருக்கும். ஸோ அதனால நீங்க உங்களுக்கு தானம் பண்றதுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கண்டிப்பா பண்ணுங்க.
எத்தனை ஆயிரம் பேர் கையில போயிட்டு இருக்கு. நானே இப்போ ஒரு 50-60 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் அதுவுமே ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு இது கிடைக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது சிஸ்டர். 1000 பிரச்சனை 1000 வேதனையில இதே பெரிய ஒரு இதா இருக்குது. ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் நல்லா தெரியுது சிஸ்டர். எனக்கு ஒரு புது முருகன் உள்ள வந்திருக்கிறது பயங்கர சந்தோஷமா இருக்கு.
அடுத்தது ஒரே வாரத்தில் ஒருத்தங்க லைஃப்பை இந்த புக்கு வந்து எப்படி மாற்றுதுன்னு அப்படின்னு பாருங்கள். இதுக்கு பின்னாடியும் தானம் தான் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கெடுத்திருக்கு. நான் உங்கள் வாய்ஸை போடுறேன்.
பார்த்தாலே பாசிட்டிவ் எனர்ஜி வருது. புக்கு பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுது, அந்த அளவுக்கு அழகா இருக்கு. உங்க திருப்பணிக்கெல்லாம் நமஸ்காரம் பண்றேன். நான் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லாத அளவுக்கு நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு, நான் 6 புக்கு தான் வாங்கி டொனேட் பண்ணேன். அதுக்கே முருகர் என்னோட லைஃப்ல பெரும் செல்வமா கொடுத்துருக்காரு. என் லைஃப் லாங் நான் புக்கு வாங்கி டொனேட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு உங்க ஹெல்ப்பும் வேணும் மேடம். ஒன்றும் இல்லை, எனக்கு திருப்புகழ் வந்து போன்ல வந்து கேட்டுட்டே இருப்பேன். நான் கேட்டுட்டே இருப்பேன். நான் படிக்க முடியாது, படிக்க தெரியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது எப்படி படிக்கிறது, நமக்கு ஒரு திருப்புகழ் புக் இருந்தா நல்லா இருக்குமே, முருகா எனக்கு ஒரு திருப்புகழ் புக்கு கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் கேட்டுட்டே இருப்பேன். நான் அப்பதான் அந்த லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து படிக்க முடியும், நான் கத்துக்க முடியும், பாட முடியும் அப்படியெல்லாம் கேட்டுட்டே இருப்பேன். உங்க மூலியமா எனக்கு திருப்புகழ் புக்கு கிடைக்குதுன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷம். அந்த திருப்புகழ் புக்கு கைக்கு வந்ததும் இப்ப நான் ஒரு 1 மந்தா தான் நான் வந்து என் கடைக்கு வரவங்களுக்கெல்லாம் டொனேட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது யாரெல்லாம் முருகர் பக்தர்களோ, யார் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு டொனேட் பண்ணிட்டு இருக்கேன். இதனால நான் எனது சின்ன கடை மேடம், ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபாய் தான் எனக்கு லாபம்ன்றதே வரும். அந்த அளவுக்கு தான் இருக்கு. நான் முருகர்கிட்ட ஏதாவது கொஞ்சம் பண்ணு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டுட்டே இருப்பேன். அப்படின்னா இப்ப எனக்கு பெரிய ஷாப் கொடுத்துருக்காரு. நான் நினைச்சு பார்த்ததை விட பெருசு, அந்த அளவுக்கு பெரிய ஷாப். ஒரு நாளைக்கே நான் 2000 ரூபாய் சம்பாதிக்கலாம் தாராளமா. அந்த அளவுக்கு எனக்கு பெரிய ஷாப்பே கொடுத்துருக்காரு மேடம். நான் நினைச்சே பார்க்கல. இப்ப ரீசெண்டா இப்ப ஒரு வாரத்திலேயே திடீர்னு இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு எனக்கு. நான் என்னன்னு ஒரு வாரத்துல நான் சொல்லவும் முடியாது. பெரிய அற்புதம் நடத்திக்கிட்டே இருக்காரு. அவரோட லீலைகள் எல்லாம் சொல்லவே முடியாது. அதே மாதிரி தண்டை அணி பாட்டு நான் பாடுனா எப்படி நீங்க டான்ஸ் ஆடுவீங்க, எனக்கு ஆடி காட்டுவீங்களா, அனிதா மேடம்க்கு ஆடி காட்டுனீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு ஈ ரூபத்துல வந்து ஏன் அந்த தண்டை அணி புக்ல உக்காந்துட்டாரு. கரெக்டா நான் பாட ஆரம்பிச்சதும் அந்த ஈ ரூபத்திலேயே அந்த 2 கால் தூக்கி ஆடிட்டே இருக்கு காலு. நான் பாடி முடிக்கிற வரைக்குமே அந்த கால் வந்து ஆடிட்டே இருக்கு. ரொம்ப அப்படியே எப்படி வெளியில சொல்லவே முடியல. நான் யார்கிட்டயா ஷேர் பண்ணலாமான்னு நினைக்கிறேன். ஆனா யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு எனக்கும் தெரியல. முருகர் பக்தர்களா தேடிட்டே இருக்கேன். அவங்க கிட்ட பேசுறது கூட ஆனந்தமா இருக்கு.
அடுத்தது முருகப்பெருமான் சில நிமிஷங்கள் மட்டுமே காட்டுற ஒரு காட்சியை பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். ஸோ இதில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து கடற்கரையில் இப்படி ஓடி வர மாதிரி. ஸோ ஒரு பக்கம் வேலு, இன்னொரு பக்கம் மயில், பின்னாடி கோபுரம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த புக்கில் நம்ம புக்கில் பாருங்கள். இப்போது புக்கில் பாருங்கள், இந்த கோபுரம், மயில், வேல் ஆல்ரெடி புக்கோட கவரில் இருக்குது. கரெக்டாக அந்த வேலுக்கும் மயிலுக்கும் நடுவில் வந்து முருகப்பெருமானோட அந்த அதே மாதிரி அந்த குழந்தை முருகர் அந்த வேவி ஹேரோட அந்த அமைப்பு வந்து அப்படியே விழுந்திருக்கு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவங்க ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அது இருந்த இடமே தெரியல. அது அப்படியே காணாமல் போயிடுச்சு, எதுவுமே பண்ணாமல் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது ஸோ சில நிமிஷங்களே வந்து இந்த ஒரு காட்சியை கொடுத்துட்டு அவர் வந்து மறைஞ்சிட்ட மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்க ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, இந்த முருகப்பெருமான் இல்லைங்களா, அந்த இதே மாதிரி கடற்கரையில் இருக்கிற ஒரு குழந்தை வடிவாக தான் எனக்கு வந்து புக்கு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக சிரிச்சார் ஆக்சுவலாக. அது வந்து இதே முருகர் தான்.
ஸோ இது வந்து நம்ம பாதி தான் கவர் பண்ணியிருக்கோம். மீதி வந்து இன்னும் முக்கியமான விஷயங்கள் அடுத்த பார்ட்டில் தான் வரப்போகுது இன்னுமே. என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் புக்கு வழியாக நமக்கு எப்படி பதில் சொல்லுவார், நம்ம முருகப்பெருமான் கிட்ட புக்கு வழியாக எப்படி குறிகள் கேட்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அது ஒரு 3-4 சம்பவங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் வச்சு என்னோடய அனுபவத்திலையும் வச்சு நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். மோஸ்ட்லி மண்டே ஆர் டியூஸ்டே அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த சம்பவம் ரொம்ப மனசு தொட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முருகா சரணம்.